இந்த உலகநாதன் பிள்ளை எந்த கேசையும் லேசா எடுத்துக்க மாட்டார் எடுத்துக்கிட்டா ஜெயிக்காத விடமாட்டார் ஆமா அதோட பாருங்க அந்த பாரசாமி பையன் எதிர்வழக்கார வேலை செயற்பாடு செய்யறானா என்ன எதிர்வழக்க ஆமா இந்த புலிக்கு முன்ன எந்த பூனை வந்து நிக்க போகுதுன்னு பாக்குற கொஞ்சம் பெரியவனு சொல்லுங்க வயதா போட்டுதான் ஆயிரக்கணக்கில் பணம் தரணும்னு சொல்றதாங்க ஏஜெண்டையா சொல்றாரு பேசாம பணத்தை வாங்கிட்டு நிலத்தை கொடுத்துறேன் ஐயோ அது எப்படிங்கய்யா முடியும் பரம்பரை சொத்துன்னு எனக்கு இருக்கிறது இது ஒண்ணுதானுங்களே சமரசத்துக்கு இஷ்டம் இல்ல சண்டை போடுறதுக்கும் பணம் கிடையாது நல்லான ஐயா நீங்களாவது இந்த கேச எடுத்துக்கோங்கய்யா கேச எடுத்துக்கலாம்ப்பா ஆனா அதுல ஒரு பாயிண்ட் என்னங்க உன்னை எதிர்த்து வழக்குப்பட்டிருக்கிறத ஒரு வெள்ளக்கார் ஆமாங்க அது ரெண்டாவது பாயிண்ட் உலகநாதம் பிள்ள ஊருக்கே பெரிய வைக்க மூணாவது பாயிண்ட் என் எல்லாம் கவர்மெண்ட் உத்தியோகத்தங்க நாலாவது பாயிண்ட் எனக்கு கொஞ்சம் அவசரமான வேலை இருக்கு இவங்க யாரும் உனக்கு உதவி செய்ய மாட்டாங்கன்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு சொல்ற பா கட்சிக்காரருக்கு நிலத்தை விற்பதாக விலை பேசிவிட்ட இந்த மாரசாமி இன்று சொன்னபடி நடக்காமல் ஏமாற்ற பார்க்கிறார் அவர் வார்த்தையை நம்பி என் கட்சிக்காரர் அந்த நிலத்தில் பல ஆயிரம் செலவு செய்து கட்டடங்களை கட்ட ஏற்பாடு செய்துவிட்டார் ஒப்புக்கொண்டபடி மாரசாமி தன் நிலத்தை என் கட்சிக்காரருக்கு விற்க வேண்டும் அல்லது என் கட்சிக்காரர் இதுவரை செலவழித்த பணத்தை திருப்பி தர வேண்டும் மாடசாமி உனக்கு வக்கீல் யாரும் இல்லையா நீதிபதி அவர்களே அனுமதி வேண்டுகிறேன் சிதம்பரம் நீங்களா எதிரே இருப்பது தந்தை என்று தெரிந்தும் தர்மத்தை காப்பாற்ற வந்திருக்கிறேன் ஒரு ஏழைக்கு உதவி செய்ய வந்திருக்கிறேன் இதோ என்னுடைய வக்காலம் அனுமதிக்கிறேன் நன்றி இவர் ஆனார் சட்டம் பணம் படைத்தோட்டு அல்ல சமுதாயத்திலே மிக தாழ்ந்த நிலையில் இருப்போருக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் நீவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையை படித்தவர்கள் தான் பாமரர்களுக்கு உண்டாக்க வேண்டும் வெள்ளைக்கார முதலாளியின் ஏஜெண்டானியின் நிலத்தை அடைய வேண்டும் என்று நீண்ட நாட்களாக ஆசை தனக்கிற்கும் செல்வாக்கை அதிகமாகவே உபயோகப்படுத்தி மானசாமியின் நிலத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார் மன்னிக்க வேண்டும் ஆக்கிரமித்தது என்னால் நிரூபிக்க முடியும் நிலத்தை விற்பதாக ஒப்புக்கொண்டு

இவரான இதுல ஒரு வேடிக்கையை நீங்கள் கவனிக்க வேண்டும் என் கட்சிக்காரர் கடன் வாங்கியதற்குத்தான் பத்திரம் எழுதி கொடுத்திருக்கிறாரே தவிர நிலத்து விற்பதற்காக முன்பணம் இருநூறு ரூபாய் பெற்றுக் கொண்டேன் என்று ஒரு வரியாவது எழுதியிருக்கிறாரா இதை ஏன் அப்பா சாரி இதை ஏன் எழுத்த வக்கீல் அவர்கள் கவனிக்கவில்லை ஏன் தயக்கம் பதில் சொல்லுங்கள் எழுதவில்லை நாலு பேர் முன்னால் வார்த்தை கொடுத்திருக்கிறார் அதை இல்லை இல்லை என்று சொல்கிறார் போதாது என்று குறியையும் பறித்திருக்கிறது உடையவர் அனுமதியின்றி நுழைந்தவன் செலவு செய்தால் அது எப்படி நியாயமா பணம் இருந்தால் எதையும் சாதித்து விடலாம் என்ற துணிவால் தான் உங்கள் கட்சிக்காரர் இப்படி எல்லாம் செய்திருக்கிறார் மாரசாமி அவர் குடும்பத்திற்கு இருக்கும் செல்வம் எல்லாம் இந்த நலம் ஒன்றுதான் அதை அந்நியருக்கு எப்படி கொடுப்பார் ஏன் கொடுக்க வேண்டும் அதுவும் வெள்ளை எறிந்த ஆசரான இந்த சந்தையாவுக்கு எப்படி கொடுப்பார் கனம் நீதிபதி அவர்களே தாங்கள் தயகூர்ந்து ஏழை மாடசாமிக்கு நல்ல தீர்ப்பளிப்பீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன் நீங்கள் உங்கள் சாட்சியை கூப்பிடலாம் எஸ் யுவரான எதார்த்தம் தர்மநாயகம் பிள்ளை எதார்த்தம் தர்மநாயகம் பிள்ளை எதார்த்தம் தர்மநாயகம் பிள்ளை எதார்த்தம் தர்மநாயகம் பிள்ளை எல்லாருக்கும் கும்புறங்க சின்னையா சௌக்கியங்களா

மாடசாமி நடக்கவில்லை என்பதும் உண்மைதானே அதுவும் ஆமாங்க அதற்காக செல்லைய உண்மை பஞ்சாயத்து பேச அழைத்ததும் உண்மைதானே இதுக்கு ஆமாங்க சரி நீர் போகலாம் கொஞ்சம் கேள்வி கேட்க வேண்டும் தர்மநாயகம் பிள்ளை அவர்களே ஐயா கோர்ட்டிலே பொய் சொல்லக்கூடாது என்பது தங்களுக்கு தெரியும் அல்லவா ரொம்ப தப்புங்க பாட்டி கூட மாடசாமி உங்களுக்கு எத்தனை வருடமா கேட்கறீங்க அந்த குழந்தை பிறந்ததுல இருந்தே தெரியும் அவருடைய குணம் எப்படி தம்பி தங்க கம்பிங்க கடைசியாக நீ அவரை எப்போது சந்தித்து பேசினீர் கடைசியா தம்பிய போன வருஷம் திருவிழாவில பார்த்தது தானுங்க போன வருடம் திருவிழாவிலே அவரை ஆமாங்க அதற்கு பிறகு அவரை சந்திக்கவே இல்ல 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 போன வருடம் அவரை சந்தித்து ஆமாங்க இவர் ஆமர் மே நோட்டீஸ் ஆமா போனமான மாடசாமியை சந்தித்து ஏதோ பேசியதாக சற்று முன் சொன்னீரே என்ன ஆமாங்க உண்மையை சொல்லும் மாடசாமி போன மாதம் சந்தித்தீரா இல்லீங்க போன வருஷம் திருவிழாவுக்கு அப்புறம் தம்பி ஊர்லயே நீங்க இன்னைக்குத்தானே பாக்குறேன் பிறகு ஏன் அப்படி போய் சொன்னீர் நான் என்னங்க பண்றது பெரிய எது கேட்டாலும் ஆமான்னு மாட்ட விட்டு பெரிய ஐயா தான் கேட்பாருன்னு சொல்லியே இப்ப சின்ன யூக்க பூந்து மடக்கு மடக்கு மடக்கிறார்கள் ஆமா நீர் பெரிய மனிதராயிட்டு கோர்ட்டில் இப்படி எல்லாம் பொய் சொல்லலாமா பொய் சொல்றது ரொம்ப பாவமுங்க என்னங்க செல்லையா தொட்டி போடுற துறையோட சேர்ந்துகிட்டு சுத்தம் அவரு அவர் பேச்ச கேட்கலன்னா ஊர்ல இருக்க முடியாது பெரிய ஆபத்தி போகலாம் இந்த ஒரு அப்பீல் பண்ண முடியாது ஆமாங்க ஒரு சந்தேகங்க ஐயா பெரிய தேசபக்தர் சொல்லிக்காங்க தேசபக்தி என்னங்கய்யா அதை பத்தி என்ன சொல்றது அப்படி பார்க்க போனா நீ ஒரு தேசபக்தர் தான் உன்னுடைய ரெண்டு காணி நிலத்தை காப்பாற்றுறதுக்காக நீ பாடுபட்ட ரெண்டாயிரம் மைல் அகல நீளமுள்ள நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்காக நான் பாடுபடுறேன் இதுதான் தேசம அப்படிங்களா அப்ப நானும் நம்ம நாட்டுக்கு சேவை செய்யணும்னு ரொம்ப ஆசையா இருக்குதுங்க பதை பதே உங்க போல வீர செல்வங்கள் தான் இப்ப நாட்டுக்கு தேவை தம்பி நீயும் என் கூட தூத்துக்குடிக்கு வர்றியா அங்க எனக்கு உப்பளம் இருக்கு அதையும் கவனிச்சுக்கலாம் நாட்டுக்கும் தொண்டு செய்யலாம் என்ன சொல்றேன் வரனுங்க ரொம்ப நன்றிங்கய்யா

ஆனா சிதம்பரத்தோட வருங்கால வாழ்க்கையை நினைச்சாதான் என்னப்பா அண்ணன் திறமையை பத்தி ஊரெல்லாம் பெருமை அடையுது நீங்க என்னமோ கவலைப்படுறீங்கள கேட்டியா நம்ம மீனாட்சி சுந்தரம் சொல்றத அவன் தம்பிதானே இவன் சிதம்பரா சிதம்பரம் என்னங்க மாமா எத்தனை தடவை கூப்பிடுறாங்க பேசாம இருக்குங்களே நான் எப்படி மீனாட்சி அப்பா முகத்தை பாக்குறது சும்மா பயப்படாம போங்க அதுக்கு ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க சிதம்பரம் கூப்பிடுறாங்கல்ல அப்பா சிதம்பரம் அப்பாவே ஜெயிச்சுட்ட பெரிய வக்கீல் இல்லப்பாடா பரவாயில்லப்பா எனக்கு எதிரா என்ன நீ மட்டும் நல்ல பிராக்டிஸ் பண்ணினா பெரிய பெரிய ஹைகோர்ட் வக்கீல் எல்லாம் கூட உனக்கு பயப்படுவாங்க தந்தையை விட மகன் சாமர்த்தியசாலிக பேர் எடுக்கிறது தான் நல்லது ஆனா அதே சமயத்தில் உன்னையும் நீ காப்பாற்றணும் தம்பி அந்த படசு ரொம்ப ஏழை தான் ஏழை ஏதும் இல்லாதவன் துரதிருஷ்டக்காரன் இவங்களுக்கெல்லாம் இறக்கப்பட்டா வக்கீல் தொழில வெற்றி கிடைக்காது தம்பி முதல்ல பணம் சம்பாதிக்கவே தேடிச்சு பணத்துக்கு என்னப்பா நினைச்சா அதைத்தான் நினைப்பற்றேன் தம்பி தூத்துக்குடியில நீ வெள்ளைக்காரங்களுக்கு விரோதமா வேலை செய்யறதா எல்லாரும் பேசுக்கிறாங்க அது ரொம்ப ஆபத்து செங்கோலுக்கு முன்னாலே சங்கீதம் செல்லுமா அப்பனே சங்கீதம் இல்லப்பா கொடுங்கோருக்கு முன்னால புரட்சி கீதம் முழங்குற காலம் வந்துடுச்சு அந்த தொல்லை எல்லாம் நமக்கு இருக்கப்பா நாம் உண்டு நம்ம வீடு உண்டும் இருக்கணும் அப்பா வீடு வீடுன்னு நான் நினைக்கும் போதெல்லாம் நாடு நாடு பொதுப்பணியராடுது என்னுடைய மனசு அப்பா நாட்டு நல்லதான் அதுக்காக வீட்டுக்கு இனிமே நான் கூட நம்ம ஊர்ல போதுங்க நீ பேசாம வேதனை உனக்கு என்ன தெரியும் கவலைப்படாதீங்க நான் எச்சரிக்கையாவே நடந்துக்குவேன் அப்பா சொல்றபடி நடந்துக்கிறேன் நீதிக்கு நேர்மைக்கு நல்ல பிள்ளையாவே நடப்பா உங்க சரிப்பா நீ தூத்துக்குடிக்கு சோனா மூனா சொல்லி எழுதிருந்தி என்ன டாக்டர் சிதம்பரத்துக்கு அடிக்கடி நீதான் ஞாபகம் அவன் பாட்டுக்கு வீடு வாசல கவனிக்காம ஊருக்கு ஒரு கிரேடு போயிடாம நீதான் பார்த்து